Hi, this is Value Updates YouTube channel. நம்ம லீகல் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் கொடுத்துருக்கோம், எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. நம்ம இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒன்று பார்க்க போகிறோம். ஒரு பெண் வந்து பூர்வீக சொத்தில் பாகம் கேட்க முடியாது, அது எப்போது அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கலாம். இது வந்து கர்நாடகா ஹைகோர்ட்டு வந்து சைட்டேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2014ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதிக்கு முன்னர் இந்து வாரிசுரிமை சட்டத்தில் வந்து 16வது பிரிவில் திருத்தம் செய்யப்பட்ட பிறகு தந்தை மற்றும் அவரது மகன்களுக்கு இடையே நடந்த பிரிவினையின் போது ஏற்கனவே பிறந்த மகள் பிரிவினைக்கு பிறகு தந்தைக்கு ஒதுக்கப்பட்ட சொத்தில் பார்த்தீங்கன்னா பங்கு கோர முடியாது அப்படின்னு சொல்லி கர்நாடகா ஹைகோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து அப்பீல் போகலாம், வாய்ப்பு இருக்கிறது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, daughter born before a partition of ancestral property prior to the amendment of section 6 of the Hindu Succession Act cannot claim right in father share அப்படின்னு சொல்லி கல்கட்டா ஹைகோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான விஷயம் பெண்களுக்கு எல்லாருக்கும். அதனால் நம்ம இதை அப்டேட் பண்ணுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. வேல்யூ அப்டேட் ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.